நீங்க பார்த்துட்டு இருக்க அந்த மிருகத்தோட பேரு சுபகாப்ரா. இந்த மிருகம் அமெரிக்கா முழுக்க பேசப்படக்கூடிய ரொம்ப விசித்திரமான, அதே சமயம் ரொம்பவே மர்மமான ஒரு உயிரினம். அதுலயும் குறிப்பா லத்தீன் அமெரிக்கா, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள்ல ஸ்பானிஷ், போர்த்துகீஸ் மொழிகளை முதன்மை மொழியாக கொண்ட பகுதியை தான் லத்தீன் அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லத்தீன் அமெரிக்காவிலையும் சதர்ன் யுனைடெட் ஸ்டேட்லையும் இந்த சுபகாப்ரா மிருகம் அதிகமாக பார்க்கப்பட்டதா சொல்லப்படுது. இன்னைக்கு இந்த விசித்திரமான மற்றும் மர்மமான உயிரினத்தை பத்தி தான் ரொம்ப டீட்டெயிலா உங்களுக்கு சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முதல்ல நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட லேட்டஸ்ட் வீடியோஸ் அப்டேட் உடனே உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல இந்த மிருகத்தோட பேருக்கான காரணத்தை பார்க்கலாம். சுபா அப்படின்னா ஸ்பானிஷ்ல உறிஞ்சிருது, காப்ரா அப்படின்னா ஆடு. சுபகாப்ரான்னு சொன்னா ஆட்டின் ரத்தம் உறிஞ்சிற மிருகம்னு தான் அர்த்தம். ஆங்கிலத்துல இதை காட் சக்கர்னு சொல்லுவாங்க. அந்த பேருக்கே ஏற்ற மாதிரி தான் இந்த மிருகம் கால்நடைகளை, அதுலயும் குறிப்பா ஆடுகளை வேட்டையாடி ரத்தத்தை உறிஞ்சி சாகடிச்சதா சொல்லப்படுது. இந்த மிருகம் முதல்ல பார்க்கப்பட்டதா சொல்லப்படுறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு, அதுவும் புவர்டாரிகோன்னு சொல்லக்கூடிய ஒரு தீவுல. இந்த தீவு அமெரிக்காவுக்கு சொந்தமான, ஆனா அமெரிக்காவோட இணைக்கப்படாத கரிபியன் சீல டொமினிக்கன் ரிப்பப்ளிக் அப்புறம் யூஎஸோட வெர்ஜின் ஐலாண்டுக்கும் இடையில தான் புவர்டாரிகோ இருக்கு. இந்த தீவுல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருஷம் திடீர்னு நிறைய கால்நடைகள், அதுலயும் குறிப்பா நிறைய ஆடுகள் செத்து கிடந்திருக்கு. அப்படி செத்து கிடந்த கால்நடைகளோட கழுத்துல இரண்டு கூர்மையான பற்களால போடப்பட்ட துளைகள் இருந்திருக்கு. அப்படி மர்மமான நிலையில செத்து கிடந்த கால்நடைகளை அதுங்களோட உரிமையாளர்கள் வந்து பார்க்கும்போது என்னன்னே தெரியாத ஒரு மர்மமான உயிரினம் தப்பிச்சு ஓடுனதை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. இப்படி அந்த வருஷத்துல மட்டும் புவர்டாரிகோ தீவுல அந்த மர்ம உயிரினத்தை பல பேர் நேரடியா பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அந்த மிருகம் பார்க்கறதுக்கு ரெப்டைல்ஸ், அதாவது ஊர்வன உயிரினமும் ஒரு நாயும் சேர்ந்த ஒரு கலவையா தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அதோட சைஸ் ஒரு சாதாரண சின்ன கரடியோட சைஸ்ல இருந்ததாகவும், நல்ல கூர்மையான பற்களோட முதுகுல வெளியே தனியா தெரிகிற மாதிரியான முதுகெலும்பு இருந்ததாகவும், அதோட கண்கள் இருட்டுல சிவப்பு மற்றும் நீல நிறத்துல ஒளிர்ந்ததா நேர்ல பார்த்திருக்கவங்க சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல குவைத்ரிகோ தீவுல முதல் முறையா அந்த சம்பவம் நடந்தப்ப அங்கிருந்த லோக்கல் மீடியாஸ் தான் அந்த மிருகத்தை சுபகாப்ரா அப்படிங்கிற பேர்ல அறிமுகப்படுத்தினாங்க. அந்த டைம்ல மீடியாஸ் மூலமா லத்தீன் அமெரிக்கா முழுக்க சுபகாப்ராங்கன்ற இந்த மர்ம மிருகத்தோட கதை ரொம்ப வேகமா பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்படி இந்த நியூஸ் ரொம்ப வேகமாக பரவுனதை தொடர்ந்து பல பேர் நானும் சுபகாப்ரா பார்த்தேன், நானும் சுபகாப்ராவை பார்த்தேன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சவுத் அமெரிக்காவில் இருக்கிற நாடுகளில் உண்டான பிரேசில்லையும் இந்த சுபகாப்ராங்கன்ற மிருகம் தென்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. பிரேசிலியன் கலாச்சாரத்தில் இந்த சுபகாப்ரா மிருகத்தை சுபகாப்ராப்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மிருகம் ரொம்ப வேகமாக மறையும் அப்படின்னும் ஹிப்னோடைஸ் பண்ணி இதுங்களோட இரையை மயக்கி இதுங்க வேட்டையாடுதுங்க அப்படின்னு இந்த சுபகாப்ரான்ற மிருகத்தை பத்தி பிரேசிலியன் கலாச்சாரத்துல சொல்லப்படுது. பிரேசில்லையும் ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, பல பேர் இந்த மிருகத்தை நேரடியாக பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யுனைடெட் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பல பகுதிகளையும் இந்த சுபகாபராங்கன்ற விலங்கை பார்த்ததா பல பேரால சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் பல கேசஸ்ல இந்த சுபகாபராங்கன்ற விலங்கை பிடிச்சிட்டதாகவும் அந்த விலங்கை பிடிச்சி கொன்னுட்டதாகவும் ஆபீசர்ஸ்க்கு தகவல் போயிருக்கு. ஆனா இந்த விஷயத்தை பத்தி கேள்விப்பட்ட ஆபீசர்ஸ் நேரடியா போய் பார்க்கும்போது தான் வந்த செய்தி உண்மை இல்லை, அது வெறும் ஒரு புரளித்தான தெரிய வந்திருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல ஒரு தீவுல இருந்த மீடியாஸ் மூலமா அமெரிக்காவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த சுபகாப்ரான்ற விலங்கு அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் அஞ்சு வருஷத்துல புயர்த்தரிக்கோ, மெக்சிகோ, சிலி, நிகரகுவா, அர்ஜென்டினா அப்புறம் புளாரிடா உட்பட பெரும்பான்மையான ஸ்பானிஷ் மொழி முதன்மை மொழியாக கொண்ட பல பகுதிகளில் இந்த சுபகாப்ரா பல பேரால பார்க்கப்பட்டதா பலமுறை புகார் அளிக்கப்பட்டுச்சு. ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறமா சுபகாப்ரான்ற அந்த பெயர் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிச்சு. மறைஞ்ச அந்த பேருக்கு பதிலா இன்னொரு ஒரு புது பெயர் உருவாச்சு. அந்த பேர் ஸ்பானிக் வெம்பயர். அதாவது டெக்சாஸ் மாகாணத்திலையும் தென்மேற்கு அமெரிக்காவிலையும் இருக்கிற பல பகுதிகளில் உடம்புல சுத்தமாக முடி இல்லாமல் கூர்மையான பற்களோட நாய் மாதிரியான உருவம் கொண்ட ஒரு கொடூர மிருகம் உலாத்துறதாகவும் அந்த மிருகம் கால்நடைகளை வேட்டையாடி ரத்தத்தை உறிஞ்சி சாகடிக்கிறதாகவும் பேசப்பட்டுச்சு. அந்த விலங்கு தான் கிறிஸ்னிக் வேம்பயர் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படிப்பட்ட கதைகள் சமூகத்தில் பரவிட்டு இருந்த நேரத்தில் இந்த கதைகளுக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி சில வீடியோக்களும் சில புகைப்படங்களும் வெளியிட்டுப்பட்டுச்சு. அதில் சுத்தமாக உடம்புல முடி இல்லாமல் பூனை மாதிரி தோற்றம் கொண்ட ஒரு உயிரினம் கால்நடைகளை தாக்கி அது மேலே ஏறி அதை கடிக்கிற மாதிரியான காட்சிகள் பதிவாக இருந்தது. இந்த காட்சிகளை பார்த்த பல பேர் இதுதான் எல் சுபகாப்ரா அப்படின்னும் சுபகாப்ராங்கன்ற பூனை மாதிரி தோற்றம் கொண்ட ஒரு உயிரினம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு மர்மமான உயிரினத்தை பற்றி பலவிதமாக கதைகள் பரப்பப்பட்டு அந்த நேரத்தில் உண்மையாகவே இந்த விலங்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கிட்ட கேட்கும்போது அவங்களோட பார்வையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஎஸ் கவர்மெண்ட்டோட ரகசிய ஆராய்ச்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜெனட்டிக் மாடிஃபைட் மிருகமாக இருக்கலாம். ரொம்ப சீக்கிரட்டாக நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணுறாங்க. அப்படி ரொம்ப ரகசியமாக நடந்த ஒரு மரபியல் ஆராய்ச்சி மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு விலங்காக தான் இந்த சுபகாப்ரான்னு அழைக்கப்பட்ட மிருகம் இருக்கணும்னு மக்களில் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. பட் இந்த விஷயம் சாலிட் ப்ரூஃப் இல்லாத கான்ஃபரன்சி தியரி மட்டும்தான். இன்னும் சில பேர் இந்த சுபகாப்ரான்னு அழைக்கப்படுற மிருகம் வேற ஒரு டைமென்ஷன்ல இருந்து வந்த ஒரு மிருகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பல பேர் அவங்களோட கற்பனையை வச்சு பல விதமாக சொன்னாலும் எல் சுபகாப்ராங்கன்ற விலங்கு இருக்கிறதுக்கான பிசிக்கல் எவிடன்ஸ், அதாவது இதுங்களோட எலும்புகளோ இல்லை டிஎன்ஏவோ இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை அப்படின்னு மரபியலாளர்களாலையும் உயிரியலாளர்களாலையும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இவங்க சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாய்கள், பூனைகள், கயோட் அப்படின்னு அழைக்கப்படுற புல்வெளி ஓநாய்கள், அப்புறம் ரக்கூன்கள், இந்த விலங்குகள்லாம் காமனாக ஏற்படக்கூடிய வாங்கை அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு தோல் நோய் இருக்கு. இந்த தோல் நோயால் பாதிக்கப்பட்ட நாய்கள், பூனைகள், கோயட்கள், அப்புறம் ரக்கூன்கள், இந்த விலங்குகள் எல்லாம் இதுக்கு ஏற்பட்ட மாங்கை அப்படின்னு அழைக்கப்படுற தோல் நோயால் இதுங்களோட உடம்புல இருக்கக்கூடிய முடிகளை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் உடம்புல இருந்த முடிகள் எல்லாம் மொத்தமாக விழுந்து பார்க்கறதுக்கே ஒரு விகாரமான தோற்றத்தில் காட்சி அளிக்கும். ஸோ இந்த விலங்குகள் தான் கால்நடைகளை தாக்கி கொண்டு இருக்கணும். அப்படி தாக்கும்போது இதுங்களோட பல்தடம் தான் கால்நடைகளோட கழுத்தில் ஆழமாக பதிஞ்சிருக்கணும். அப்போது அந்த டைமில் உடம்புல முடியில்லாத இந்த விலங்குகளை இருட்டில் பார்த்த சில பேர் இதை வேற ஏதோ கொடூரமான உயிரினம்னு நினைச்சு பயந்துருக்கணும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் மாங்கை அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு தோல் நோயால் பாதிக்கப்பட்ட விலங்கை பார்த்து தான் மக்கள் அதை தவறாக அடையாளம் கண்டு இருக்கிறாங்கன்னு ஆராய்ச்சியாளரோட கருத்தாக இருக்குது. ஆனால் என்னதான் விளக்கம் கொடுக்கப்பட்டாலும் கால்நடைகளை வேட்டையாடி கழுத்தை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சி சாகடிக்கக்கூடிய எல் சுபகாப்ரான்னு அழைக்கப்படுற அந்த மிருகம் உண்மையாகவே இருக்கு அப்படின்னு இன்னும் சில பேர் நம்ப தான் செய்கிறாங்க.